நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம கேது பனிரெண்டு வீடுகளில் நின்னா என்ன செய்யுங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே இந்த ராகு கேதுக்கள் எந்த வீட்டில் நிற்கிதோ அந்த வீட்டின் அதிபதியை போலத்தான் பலன்கள் செய்யும். இருந்தாலும் ஒரு சில வீடுகளில் நிற்கும் போது ராகு கேதுக்கள் கூடுமான வரைக்கும் நன்மைகளை செய்யும். சரி, அப்படி எந்தெந்த வீடுகளில் நின்னா என்ன செய்யுங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். கேது வந்து ஒரு ஞானக்காரகன். எதையுமே வந்து ஒரு சுருக்கக்கூடிய ஒரு விஷயம். எவ்வளவு வந்து ஒரு செல்வ செல்வாக்கு இதெல்லாம் இருந்தாலும் கூட கேதுவோட ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க வந்து அதை வெளியே காட்டிக்க மாட்டாங்க. அதாவது வந்து இருக்கிறது பெருசா இருக்கு, ஆனா வந்து காட்டுறது கம்மியா இருக்கு. நல்ல ஒரு ஞானம் இருக்கு, நல்ல பகுத்தறிவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், ஆன்மீகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், இது எல்லாமே வந்து கேது தான். நல்ல ஒரு மெய்ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் கேது. அப்படிப்பட்ட கேது வந்து உங்க லக்னத்திலேயே நின்னுது அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். லக்னத்துல கேது நிக்குது அப்படின்னு சொல்லி நீங்க பயந்துக்க வேண்டியதெல்லாம் கிடையாது. நல்ல வந்து ஒரு பகுத்தறிவாளராக இருப்பாங்க, நல்ல ஒரு பொதுவான சிந்தனைகள் இருக்கும், நல்ல எண்ணங்கள் தான் இருக்கு. லக்னாதிபதி வலுவாயிருச்சுன்னா லக்னத்துல கேது நிற்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்புகளை தரும். பொதுவாக வந்து கேது கூட ஒரு பாவ கிரகங்கள், அதாவது ஒரே ஒரு பாவர் மட்டும் சேரும்போது அது மிகப்பெரிய யோகத்தையும் கூட தரும். இதைத்தான் ஆதித்ய குருஜி அவர்கள் சூட்சும வலுன்னு சொல்றாப்படி. அதாவது சனி கேது மட்டும் சேர்ந்து எந்த வீடுகளில் நின்னாலும் அது யோகமான ஒரு அமைப்பை தரும். செவ்வாய் கேது மட்டும் சேர்ந்து எந்த வீடுகளில் நின்னாலும் யோகமாக இருக்கும். இது கூட இன்னொரு பாவர்கள் சேர்ந்துடக்கூடாது. அதே சமயம் சூரியன் சந்திரன்கள் கேது கூட சேர்ந்தா அந்த கிரகண நிலைகளை கண்டிப்பா அடைஞ்சேதான் தீரும். லக்னத்துல கேது நிற்கிறது நல்ல ஒரு அமைப்பு தான். நல்ல ஒரு பகுத்தறிவு, நல்ல ஒரு ஞானம், பொதுவான சிந்தனைகள், நல்ல ஒரு பொறுமை, நிதானம், இதெல்லாமே இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். ரெண்டாம் வீட்டுல கேது நிற்கிறதும் நல்ல ஒரு அமைப்பு தான். இது வந்து நல்ல ஒரு பொருளாதாரத்தை கொடுக்கும், நல்ல ஒரு செல்வாக்கை கொடுக்கும், சொன்ன வார்த்தையை காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்புகளை தரும். ரெண்டுல கேது நிற்கிறது எந்த விதத்திலையுமே தப்பு கிடையாது. குடும்பத்துல எந்த விதத்திலையும் பாதிக்காது. ரெண்டுல ராகு நின்னா தான் பாதிக்கும், ரெண்டுல கேது நிற்கும் போது பாதிக்காது. நல்ல ஒரு பொருளாதாரத்தையும் நல்ல ஒரு செல்வாக்கையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதே சமயம் ரெண்டாம் வீட்டுல கேது நிற்கும் போது கலை சம்பந்தமான விஷயங்கள்ல ஆர்வங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். ரெண்டுல கேது நிற்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நடனத்துல ரொம்பவுமே வந்து ஆர்வமாக இருப்பாங்க. ரெண்டுல கேது நிற்கிறது ரொம்பவுமே சிறப்பு. இங்க கூட ஒரு பாவரன்னாலும் கூட நல்லதுதான். சனி கேது மட்டும் சேர்ந்து ரெண்டாம் வீட்டுல நிற்கிறது நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதே மாதிரி ஆன்மீக எண்ணத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். ரெண்டுல செவ்வாய் கேது சேர்ந்து நிற்கிறதும் நல்ல ஒரு அமைப்பு தான். ரியல் எஸ்டேட்டு, பூமி சம்பந்தமாக லாபங்கள் அடையக்கூடிய ஒரு அமைப்புகளை ரெண்டுல செவ்வாய் கேது சேர்ந்து நின்னதுனாக தரும். ஆக ரெண்டாம் வீட்டுல கேது நிற்கிறது எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. ரெண்டாம் அதிபதி வலுவாக நின்றுச்சுன்னா ரெண்டுல கேது நிற்கிறது மிகப்பெரிய யோகத்தையும் பொருளாதாரத்தையும் தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். மூன்றாம் வீட்டுல கேது நின்னுதுன்னா பொதுவாகவே ராகு கேதுக்களுக்கு இந்த மூணு ஆறு பதினொன்னாம் இடங்கள் ரொம்ப ரொம்ப யோ யோகமான ஒரு இடம். அதுல மூணாம் வீட்டுல கேது நிற்கிறது தப்பே கிடையாது, நல்ல ஒரு அமைப்பு தான். முன் முயற்சி, சகோதர இடத்துல நல்ல ஒரு மரியாதை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல ஒரு முயற்சிகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. மீடியா சம்பந்தமான விஷயங்கள்ல இவங்களுக்கு அதிகமான நாலேஜ் இருக்கும். அதே மாதிரி பத்திரிகை சம்பந்தமான துறைகள்லையும் இவங்களுக்கு வந்து ரொம்பவே நாலேஜ் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். எழுத்து சம்பந்தமான விஷயங்கள்ல இவங்க ரொம்பவுமே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அமைப்புகளை தரும். மூணாம் வீட்டில் கேது நிற்கிறது எந்த விதத்திலையுமே தப்பு கிடையாது, நல்ல ஒரு அமைப்பு தான். எல்லா விதத்திலையுமே முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு, எல்லாத்துலேயுமே வெற்றிகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல முயற்சிகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். மூணாம் வீட்டில் கேது நிற்கிறது சிறப்பான ஒரு அமைப்பு தான். நான்காம் வீட்டில் கேது நிற்கிறது, நாலில் கேது நின்னாலும் எந்த விதத்திலையும் தப்பு கிடையாது. பொதுவாக நாலாம் வீட்டில் ராகு நின்னுதுன்னா கல்வியை கெடுக்கும். ஆனால் கேது நின்னுதுன்னா ஞானத்தை அதிகப்படுத்தும், பகுத்தறிவை அதிகப்படுத்தும், புத்திசாலித்தனத்தை அதிகப்படுத்தும். ரியல் எஸ்டேட் சம்பந்தமா இல்லை வண்டி வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்பவுமே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த நாலாம் அதிபதி வலுவாக இருக்கணும். கேது எங்க நின்னாலும் அந்த வீட்டுக்கு அதிபதி வலுவாக நின்னாதான் நல்ல ஒரு அமைப்பு. வீட்டுக்கு அதிபதி நட்பு நிலைகள்ல நின்றாலும் கூட நாலாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது நல்ல கல்வியை தரும். படிப்புல முதன்மையாக வரக்கூடிய ஒரு அமைப்பை நாலாம் வீட்டில் கேது நின்னா தரும். நாலுல கேது நிற்கிறது எந்த விதமான பாதிப்புகளும் கிடையாது. நல்ல தாயார், நல்ல வண்டி வாகனங்கள், நல்ல சொத்து சுகங்கள், நல்ல வீடு நிலங்கள் அமையக்கூடிய ஒரு அமைப்புகளையும் கேது பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக தருவார். ஐந்தாம் வீட்டில் கேது நின்னுது அப்படின்னா, பொதுவாக அஞ்சுல கேது நின்னுதுன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டமான ஆட்களாகத்தான் இருப்பாங்க. எதை அவங்க தொட்டாலுமே ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பை தரும். அஞ்சுல கேது நிற்கிறவங்களுக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கண்டிப்பாக சீக்கிரமே கிடைக்கும், தாமதப்படுத்தாது. ஐந்தாம் அதிபதி வலுவாக நின்றுச்சுன்னா ஆண் வாரிசையும் கொடுக்கும், பெண் வாரிசையும் கொடுக்கும். அவங்க எதிர்பார்த்த மாதிரியான பிள்ளைகள் கிடைக்கிறதுக்கான அமைப்புகளை இந்த ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் தருவார். பூர்வீக அமைப்புகள் எல்லாமே ரொம்பவே நல்லா இருக்கும். நல்ல ஒரு பேரும் புகழும் அந்தஸ்தையும் தரக்கூடிய ஒரு அமைப்பு தான் அஞ்சுல கேது நிற்கிறது. ஆறாம் வீட்டுல கேது நின்னுது அப்படின்னா பொதுவாக அந்த ஆறு பதினொன்னாம் இடங்கள்ல ராகு கேது நிற்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு தான். ஆறுல கேது நிற்கிறது எந்த விதமான தப்பும் கிடையாது. கடன் அமைப்புகள் இவங்களுக்கு இருக்கவே இருக்காது, எதிரிகளும் இருக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி நோய் நொடிகளும் இல்லாத ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் ஆறாம் வீட்டுல கேது நிற்கிறது. கேது தனிச்சு ஆறாம் வீட்டுல நிற்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பான ஒரு அமைப்பு. இங்க வந்து ஏதாச்சும் சுபகிரகங்களுடன் சேர்ந்து நின்னுதுன்னா அந்த கிரகத்தினுடைய பலத்தை அதிகப்படுத்தி அதிகமான கடன் அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி பாவ கிரகங்களை தான் சேர்ந்து நின்னுதுன்னா கடன் அமைப்புகள் எதுவுமே இல்லாம நான் வேலை வாய்ப்பும் நல்லதாக இல்லாமல் கொண்டுட்டு போகக்கூடிய ஒரு அமைப்புகளை தரும். ஆறாம் வீட்டுல கேது நிற்கிறதும் நல்ல ஒரு அமைப்பு தான். ஏழாம் வீட்டுல கேது நின்னுதுன்னா ஏழாம் வீட்டுல கேது நின்னாலும் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். ஏழுல கேது நின்னா நல்ல ஒரு துணை கிடைக்கும். துணைனால ஒரு சந்தோஷம், நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். உங்களுக்கு ஏற்ற துணை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏழுல கேது நிற்கிறதுனால துணையுடன் சண்டை சச்சரவுகள் எல்லாம் வராது. நல்லா ஒத்து போய் சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு அமைப்புகளை தரும். நல்ல நண்பர்களை தரும். நண்பர்களால ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி துணை மூலியமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏழாம் வீட்டில் கேது தாராளமாக நிற்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது தான். ஏழாம் அதிபதி வலுத்துதுன்னா இன்னும் கூடுதல் சிறப்பாக இருக்கும். சுபகிரகங்கள் பார்த்ததுன்னா இன்னும் கூடுதலான ஒரு சிறப்பு. திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை நல்ல விதமாக வார மாறக்கூடிய ஒரு அமைப்புகளை கண்டிப்பாக தரும். எட்டாம் வீட்டுல கேது நின்னுதுன்னா, எட்டுல கேது நிக்கிறது எந்த விதத்திலையுமே தப்பு கிடையாது. ஆயில அதிகப்படுத்தி தான் தரும், ஆயில கெடுக்கவெல்லாம் கெடுக்காது. எட்டாம் வீட்டுல கேது நிக்கிறது நல்ல நீடித்த ஆயில தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். பொதுவாக இந்த கேது எங்க நின்னாலும் சூரியன் சந்திரன் கூட சேராமல் நிற்கணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இன்னொன்று வந்து ஏதோ ஒரு பவருடன் சேர்ந்து நிற்கணும், ரெண்டு பவருடன் சேர்ந்து நிற்கக்கூடாது. ஒன்னா சனியுடன் சேர்ந்து நிற்கணும், இல்லை செவ்வாயுடன் சேர்ந்து நிற்கணும். சனியுடன் சேர்ந்து செவ்வாய் பார்வை பார்த்தாலும் தப்பு தான், செவ்வாயுடன் சேர்ந்து சனி பார்வை பார்த்தாலும் தப்பு தான். ரெண்டு கிரகங்கள் சேர்ந்து நின்னாலும் தப்பு தான். தனிச்சு ஒரு கிரகம் மட்டும் கேது கூட சேர்ந்து நிற்கிறது மிகப்பெரிய யோகம். அது சுபராக இருந்தாலும் சரி, பாபராக இருந்தாலும் சரி, ஒரு கிரகம் மட்டும் கேது கூட சேர்ந்ததுன்னா அந்த கிரகத்தினுடைய திசை மிகப்பெரிய ராஜயோகத்தை கண்டிப்பாக செய்யும். ஒன்பதாம் வீட்டுல கேது நின்னுதுன்னா, பொதுவாக ஒன்பதாம் வீட்டுல ராகு நின்னுதுன்னா நம்ம வந்து தந்தையை பாதிக்கும், தந்தை சம்பந்தமான அமைப்புகள் எல்லாமே பாதிக்கும்னு சொல்லியிருப்போம். ஆனா கேது நின்னுதுன்னா அப்படி கிடையாது. தந்தை நல்லபடியாக இருப்பாரு, நல்ல ஆயுளோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, தந்தையினால ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பூர்வீகம் சம்பந்தமான அமைப்புகள் எல்லாமே நல்லா இருக்கும். தந்தை வழி சொத்துக்கள் எல்லாமே கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்புகளை தரும். ஒன்பதுல கேது நின்னுதுன்னா ஆன்மீக எண்ணங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். கோயில் குளங்களுக்கு போறது வரதுல நாட்டங்கள் அதிகமாக இருக்கும். தன்னுடைய குலதெய்வத்தை அதிகமாக விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. குலதெய்வத்துக்காக நிறைய செலவுகள் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, கோயில்களுக்கு முன்னாடி நின்று செலவுகள் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாத்தையுமே தரும். ஒன்பதாம் வீட்டுல கேது நிற்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. பத்தாம் வீட்டுல கேது நின்னுதுன்னா இதுவும் ரொம்பவுமே சிறப்பான ஒரு அமைப்பு. பத்துல கேது நின்னுதுன்னா ஆராய்ச்சி சம்பந்தமான விஷயங்கள்ல தான் இவங்களுக்கு தொழில் வேலைகள் அமையும். அதாவது நாசா சம்பந்தமான ஆராய்ச்சிகள், இல்லை வேற ஏதாச்சும் கல்வியில் ஆராய்ச்சிகள், விவசாயம் சம்பந்தமான ஆராய்ச்சிகள், இதில் எல்லாத்துலேயுமே நாட்டங்கள் ஜாஸ்தியாக போகும். எதுலேயுமே வந்து ஒரு தொழிலில் வந்து வித்தியாசமாக செய்யணும்னு நினைப்பாங்க. நல்ல ஒரு பகுத்தறிவோட ஒரு தொழிலை செய்யணும்னு நினைப்பாங்க. தொழிலை நல்லா முன்னேறி போகக்கூடிய ஒரு அமைப்பு தான். பத்தாம் வீட்டில் கேது நிற்கிறது ஆராய்ச்சி சம்பந்தமான விஷயங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அந்த பத்தாம் வீட்டதிபதி யாரோ அந்த வீட்டதிபதியின் காரகத்துவத்துல ஆராய்ச்சி பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. பத்துல கேது நிற்கிறது நல்ல ஒரு அமைப்பு தான். எல்லா வித தொழில் ரீதியாக ரொம்பவுமே சிறந்த ஒரு அமைப்பு. அந்த தொழிலை முன்னேற்றி கொண்டுட்டு போகும்னு நினைப்பாங்க. இந்த தொழில் நம்மளுக்கு அப்புறம் நீடிச்சு நிற்கிறதுக்கு ஏதாச்சும் செஞ்சணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பதினொன்னாம் வீட்டில் கேது நின்னுதுன்னா பொதுவாக ராகு கேதுக்கள், பாவ கிரகங்கள், சுப கிரகங்கள், எந்த கிரகங்கள் பதினொன்னாம் வீட்டில் நின்னாலும் ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். அதில் கேது நின்னுதுன்னா இன்னும் கூடுதல் சிறப்பு, நல்ல லாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். இவங்களுடைய அறிவு மூலியமாக நிறைய லாபங்கள் அடைவாங்க. இவங்களுடைய சிந்தனைகள் மூலியமாக லாபங்கள் அடைவாங்க. பதினொன்னாம் வீட்டில் கேது நிற்கிறது வந்து இவங்களுடைய ஞானத்தின் மூலியமாக, இவங்களுடைய சிந்தனையின் மூலியமாக, இவங்களுடைய அறிவின் மூலியமாக, இவங்களுடைய தாத்தா பாட்டியின் மூலியமாக லாபங்கள் அடையக்கூடிய நல்ல ஒரு யோகமான அமைப்பு. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பதினொன்னுல கேது நிற்கிறது எல்லா விதத்திலையுமே லாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். பனிரெண்டாம் வீட்டுல கேது நின்னுது அப்படின்னா பொதுவாக பன்னிரெண்டுல கேது நின்னுதுன்னா அவங்களுக்கு வந்து அடுத்த பிறவி இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. பன்னிரெண்டாம் வீட்டில் கேது நின்னுதுன்னா நல்ல ஒரு ஞானத்தை கொடுக்கும். ஆன்மீகத்துல எண்ணங்கள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். மாலை போட்டு கோயிலுக்கு போறது, இது இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வீட்டில் கேது கண்டிப்பாக இருக்கும். அது சனி குருவுடன் சம்மந்தப்பட்டுருச்சுன்னா கண்டிப்பாக ஆன்மீகத்தில் ரொம்ப நாட்டங்கள் இருக்கும். ஆன்மீக வழியிலேயே போகக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாமே இந்த கேது பகவான் தான் தருவார். பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது நல்ல மோட்சத்தை அடையக்கூடிய ஒரு அமைப்புகளை தரும், நல்ல ஒரு முக்தியை அடையக்கூடிய ஒரு அமைப்புகளை தரும். எந்த காரியத்தில் அவங்க இறங்குறாங்களோ அதில் முழுமையாக ஈடுபட்டு அதை ஆழமாக தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை தரக்கூடிய ஒரு நிலை தான் பன்னெண்டாம் வீட்டில் கேது நிற்கிறது. அதனால தான் ஆன்மீக சம்மந்தமாக இவங்க போனாங்க அப்படின்னா அதில் வந்து அதுலேயே போய் கடைசியில் வந்து ஜீவ சமாதியாகக்கூடிய ஒரு நிலைக்கு போகக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாமே பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு தருவார். கேதுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஆன்மீக கிரகம். ஆன்மீக சம்பந்தமான அமைப்புகள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ பன்னிரெண்டு வீடுகளில் கேது நின்னுதுன்னா இந்த மாதிரியான பலன்கள் செய்யுங்கிறது ஒரு பொதுவான விதி தான். இந்த விதி எல்லாத்துக்குமே சரியாக இருக்கும்னா சரியாகத்தான் இருக்கும். ஆனால் கூட சேர்ந்த கிரகங்கள் பார்த்த கிரகங்கள் மூலியமாக சின்ன சின்ன மாற்றங்கள் அடையவே தான் செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.